கட்டுக்குள்ள நிற்காது தெரிந்த காலையை கட்டிவிட்டு கண் சிரிக்கும் சுந்தரியே, அக்கரைக்கும் இக்கரைக்கும் கடந்த வெள்ளத்தை கட்டியனை கட்டி வைத்த பைங்கிலியே, என்னில் நீ அடி, உன்னில் நான் அடி, என்னில் நீ அடி, உன்னில் நான் அடி, ஓ பைங்கிலி, தினமும் என்னை தொட்டு.
ச்சே, நம்ம பாட்டுக்கு நேற்று அந்த மாதிரி நடந்துட்டோமே. ஆனால் நமக்குள்ளேயும் ஆசை எவ்வளோ இருக்குன்னு நேற்று நைட்டு தான் எனக்கு தெரிஞ்சுது. இருந்தாலும் நம்ம குடும்பத்தோட சூழ்நிலையை நினச்சி பார்க்கும்போது இது ரொம்ப தப்பு. வருண், என்னை மன்னிச்சிடுங்க, இது சரி வராது. நான் எப்படியாவது உங்களை பார்க்குறத இனிமேல் தடுத்து நிறுத்தி ஆகணும். நான் நேற்று பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு நான் அதுக்கப்புறம் தான் உணர்ந்தேன். எப்படியும் ஆஃபீஸ் வந்திருப்பார், அவர் மூஞ்சில் முழிக்காமல் எப்படியாவது தப்பிச்சிடணும். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. வருணை எப்படி நேருக்கு நேர் பார்ப்பேன் என்னன்னு வேறு தெரியல. ஒரே ஆஃபீஸில் வேறு வேலை செய்கிறோம். அவர் என்ன நினைப்பாருன்னு வேற தெரியல. திடீர்னு வந்துட்டு முன்னாடி நின்னா நான் என்ன சொல்கிறது? நேற்று வேறு அவர் கிஸ் கொடுக்குற அளவுக்கு நம்ம வந்து நம்ம மூஞ்ச காட்டியிருக்கோம். இப்போ என்ன பண்ணுறது என்ன சொல்கிறதுனே வேறு தெரியல. கண்டிப்பாக காலையில் வீட்லேயும் எதிர்பார்த்தாரு. நான் ஜன்னல்லேருந்து பார்த்தேன். ஆனால் அவர் நான் எப்படியோ மறைஞ்சு வந்துட்டேன். ஆஃபீஸ்லேயும் அதே மாதிரி இருக்க முடியுமா என்னென்னு வேறு தெரியலையே. பேசாமல் லீவ் எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிடலாமா? ஆமாம், அதான் சரியான யோசனையாக இருக்கும். அதை தவிர வேறு வழி இல்லை. அந்த மாதிரியே பண்ணிட்டு நம்ம போயிடலாம். என்னை மன்னிச்சிடுங்க வருண், என்னை தப்பாக நினைக்காதீங்க. நான் என்ன பண்ணுறது, என் குடும்ப சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. இல்லைன்னா எனக்கு உங்களை எப்பயுமே ரொம்ப பிடிக்கும், ஃபஸ்ட்லேருந்தே பிடிக்கும். அதனால தான் நானாக வந்து உங்ககிட்ட ஏதாவது விழுந்துருவணும்னு நான் உங்களை வெறுத்து வெறுத்து போனேன். அதையும் மீறி நேற்று நான் உங்ககிட்ட நடந்துக்கிட்டது எனக்கு தெரியும். ஆனால் வந்துட்டு என்னால் எதுவும் பண்ண முடியல. என்னை மன்னிச்சிடுங்க வருண்.
பூ ஏண்டி எப்போ பார்த்தாலும் பயமுறுத்தினா பயப்படவே மாட்டியா? அப்படி என்னடி உனக்கு ஆஃபீஸில் வந்து சிந்தனை?
ஏண்டி என் வாழ்க்கையில் இப்போ நான் படாத கஷ்டத்தை பார்த்து இப்போ பயந்துட போகிறேன்? ஆ, நீயும் டெய்லி இந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்க, நான் எப்படி பயப்படுவேன்? ஆ, என்ன இன்னைக்கும் ஆள் வரலையா? இனிமேல் டிப்டாப்பாக வேற வந்து வந்து நிற்கிற. வரட்டும் வரட்டும், யார் அந்த மாப்பிள்ளன்னு நானும் பார்க்குறேன்.
அதுக்கு தாண்டி நானும் காத்திருக்கேன். அவனும் என்னமோ இன்னைக்கு வரேன் நாளைக்கு வரேன்னு சொல்லிகிட்டே இருக்கான். ஆனால் வரமாட்றான். நானும் நேரில் பார்க்கணுன்னு எவ்வளோ ஆசைப்படுறேன் தெரியுமா? வரவே இல்லை.
அவ்வளோ அவசரம்? வருவார் இரு, வந்தால் பார்க்க போகிறேன். இதில் என்ன இருக்குது? எப்படி பொண்ணு பார்க்க வீட்டுக்கு தானே வருவாங்க, அப்புறம் எதுக்கு ஆஃபீஸ் வராங்க? ஓ, நீ என்ன மாதிரி குணம் எப்படிப்பட்டவன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களாட்டுக்குது, அதுக்கு தான் வராங்களாட்டுக்கு. வரும்போது இந்த மாதிரி குரங்கு வித்தையெல்லாம் காட்டிட்டு இருக்காத, சரியா? அமைதியா இரு.
ஏ போடி, அவனுக்கோசரம் நான் டெய்லியும் ரெடி பண்ணி ரெடியாகி வந்து வந்து ஒரு மாதிரி ஆகிட்டேன். வந்தால் பிடிச்சா பிடிக்குது, பிடிக்காட்டி போகுது. இதுக்கு மேலே நான் ஒன்றும் பண்ண முடியாது போ.
ஆஹா, மாப்பிள்ளை வந்தவொடனே இப்படியே சொல்லணும், புரியுதா? வித்தியாசமா அதை சொல்லக்கூடாது.
எனக்கு என்ன, நான் அப்படிதான் சொல்லுவேன்.
பார்க்குறேன்டி, எத்தனை பேரை பார்த்துருக்கேன். ஆ.
ஆமா, நீ என்னத்துக்கு இங்கே நின்னு யோசிச்சுட்டு இருக்க? என்னாச்சு, உடம்புக்கு ஏதாவது முடியலையா?
ஆமாண்டி, காலையிலேருந்து ஒரு மாதிரி தலை ரொம்ப வலியாக இருக்குது. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நானும் தைலம் மாத்திரைலாம் போட்டேன். அதான் ஆஃபீஸில் வேலை செய்ய முடியுமா இல்லை வீட்டுக்கு போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன லீவு போடுறத பற்றி நீ யோசிக்கிறியா? அப்பப்பா, உலகமே இடிஞ்சு விழுந்துரும். நான் எத்தனை டைம் சொல்லியிருப்பேன், ஒரு நாள் கூட லீவு போட மாட்டேன், என் குடும்ப கஷ்டண்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தானா நீ தலைவலிக்கோசரம் லீவு போடுறியா? உண்மையை சொல்லு, என்ன விஷயம்?
ஏய் உண்மையிலே தான். என்ன பண்ணுறது, எனக்கு தலையும் வலிக்குது, ஒரு மாதிரி வயிறெல்லாம் ஒரு மாதிரி வலியாக இருக்குது. ரெண்டும் சேர்த்து வரனால என்னால் முடியல, எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது. அதான் லீவ் எழுதி கொடுத்துட்டு போகலான்னு இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி, வா ஹாஸ்பிட்டல் போகலாமா?
இல்லடி, ஆஸ்பத்திரிக்கெலாம் போனால் 500 1000 ரூபா செலவாகும். அது இருந்தால் தம்பி தங்கச்சிக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பேன், இல்லை அப்பாவுக்கு மாத்திரையாவது வாங்கி கொடுப்பேன். நான் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும்னு நினைக்கிறேன்.
ஏண்டி இப்படி இருக்க? வாடி, காசு நானாவது தரேன், போகலாம் ஆஸ்பத்திரிக்கு. இப்பெல்லாம் என்ன பிரச்சனை வருதுன்னே தெரிய மாட்டேங்குதுல்ல, வா போயிட்டு வருவோம்.
வேணாண்டி, அதெல்லாம் சரியாயிரும், நானே பார்த்துக்கிறேன் விடு.
சத்தியமா உன்னை திருத்தவே முடியாது தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை. தலை வலிக்குது வயிறு வலிக்குதுங்கிற, வா ஆஸ்பத்திரிக்குன்னா வரமாட்ற. உனக்கு என்னதான் திமிரு அப்படி? என்னமோ பண்ணு போ, உன்னை அப்படி என்னால் விடவும் முடியல. வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்துடுது, ஆனால் உன்னை நினச்சி நினச்சி நான் கஷ்டப்படுறது தான் அதிகம்.
சரிடி, திட்டாதடி. பார்க்குறேன் எனக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். சாயந்தரமா ஃபோன் பண்ணுறேன். சரியா உள்ள நீயே வா, ஆஸ்பத்திரிக்கு போகலாம்.
அப்பா, எதையாவது சொன்னியே அதிசயமா. சரி, சாயந்தரம் வரலும் தாங்க முடியுமா வலி? வாடி கூட்டிட்டு போறேன்.
ஏய் இரு, பார்ப்போம் என்னன்னு, ஏன் செலவு பண்ணிக்கிட்டு.
திருந்தாதவளை திருந்தாதவளை திருந்தவே மாட்டப்போ.
இங்கே ரெண்டு லேடிஸ் நிற்கிறாங்க, அவங்ககிட்ட கேட்டு பார்ப்போம். Hello, excuse me ladies.
யார் வேணும் சொல்லுங்க, நீங்க யாரு?
மேம், இங்கே ஜோதின்னு சொல்லிட்டு யாராவது ஒர்க் பண்ணுறாங்களா? அவங்கள உங்களுக்கு தெரியுமா?
ஜோதியா? அவங்களையும் நீங்க பார்க்கணும், நீங்க யாரு?
இல்லை, எங்கள் வீட்டில் அவங்கள தான் பொண்ணு பார்த்துருக்காங்க. நான் நேற்றே வரேன்னு சொன்னேன், ஆனால் நான் வர முடியல. அதான் இன்னைக்கு வந்தேன். எப்படி இருக்காங்க என்னன்னு பார்க்கணும்ல, யாருன்னு எனக்கு தெரியவும் தெரியாது, அதனால தான் கேட்டேன்.
ஏய் பாத்தியா, இதான் மாப்பிள்ளையாட்டுக்கு. ஓகேவா?
ஏய் சும்மா இரு, நீ வேற. பார்க்கறதுக்கான அழகா இருக்காருல்ல. ஐயோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வலியாத, அமைதியா இரு. ஆமாங்க, ஜோதி என் ஃப்ரெண்டு தான். நேத்தே நீங்க வரீங்கன்னு சொல்லிட்டு இருந்தா. வரலன்னு ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணா. இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க. ஆனா அவ இன்னைக்கு வரலையே.
ஏய் ஏன்டி சொல்லாண்டி, நான் தானே வரலன்ற.
அப்படிங்களா? இல்லையே, அவங்க எப்பயுமே கரெக்டான டைமுக்கு ஆஃபீஸ் போயிட்டாங்கன்னு வரவே நான் கேட்டுட்டு தானே வந்தேன். அவங்க வீட்டில் ஃபோன் பண்ணி அவங்க போயிட்டாங்கன்னு சொன்னாங்களே, இன்னும் நீங்கள் வரலன்னு சொல்கிறீங்க?
தெரிலங்க, எப்பயும் கரெக்ட் டைமுக்கு வந்துருவாங்க. இன்னைக்கு என்னன்னு தெரியல, வரல.
உங்க பேர் என்ன?
என் பேர் மணிவேல்.
ஓ, மணிவேல் ஜோதி, ஜோதி மணிவேல், சூப்பராக இருக்குல்ல?
நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு இந்த என் பின்னாடி நிற்கிறாள் ஒருத்தி, பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஜாடையில் இவ்வளோ மாதிரி தான் இருக்கும், பரவாயில்லையா?
ஏங்க, நான் அவங்கள பார்க்க வந்தால் ஜாடையை காட்டி இவங்கள மாதிரி இருக்குன்னு சொன்னால் எப்படிங்க? நான் அவங்க வரட்டுங்க, அது வரலும் வெயிட் பண்ணுறேன். அவங்கள வந்து நேரில் பார்த்தா தானே எனக்கு சரியாக இருக்கும். ஜாடையில் இருக்கவங்கள பார்த்தாலாம் என்னங்க பண்ணுறது? ஆனால் இவங்களும் நல்லா அழகாக தான் இருக்காங்க. அதுக்கு என்ன இவங்களே கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அவங்க வரட்டுங்க.
ஏய் மாப்பிள்ளை ஓகேவா?
பேசுனாதாண்டி தெரியும், பேசுவோம்.
சரி, என் ஃப்ரெண்டை வேற பார்க்க வந்திருக்கேன்னு சொல்கிறீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, என்ன வேலை செய்கிறீங்க?
என்னங்க பொண்ணு கேட்க வேண்டிய வார்த்தையெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க? அவங்க கிட்ட தானங்க அதெல்லாம் சொல்ல முடியும். உங்ககிட்ட எப்படிங்க அதெல்லாம் சொல்ல முடியும்?
ஏங்க எங்ககிட்ட சொன்னா ஆவாதா? நாங்கள் ரெண்டு பேரும் அவங்களோட ஃப்ரெண்டு தான், அதனால தான் கேட்டோம்.
ஏங்க, ஆஃபீஸில் 1000 பேர் வேலை செய்வாங்க. ஃப்ரெண்டுன்னு சொன்னால் எப்படிங்க? அவங்க வந்து நேரில் சொன்னாதாங்க நான் ஒத்துக்க முடியும். இல்லை என்னைய பற்றி எப்படி டீட்டெயில்ஸ்லாம் உங்கள்கிட்ட சொல்ல முடியும்?
ஏய் நல்லா உஷாரா தாண்டி இருக்காரு.
ஓ, அப்போ சொல்ல மாட்டீங்களா? சரி சரி விடுங்க.
ரொம்ப சலிச்சுக்காதீங்க. நான் வந்துட்டு ஐடிஐ படிச்சிருக்கேன். என்ன இங்கே தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அதான் சரி பார்த்துட்டு அவங்கள்ட்ட சொல்லலாம்னு நினச்சேன். நீங்கள் தான் ரொம்ப சலிச்சுக்கிறீங்களே. ஃப்ரெண்டுன்னு வேற சொல்கிறீங்க. ஒன்றுக்கு பார்த்தா ஏதாவது மூட்டி விட்டுட்டீங்கன்னா என்ன பண்ணுறது?
சரி சரி, சும்மா விளையாண்டேன். இந்த எனக்கு பின்னாடி நிற்கிறாள்ல இவ தான் ஜோதி, என் ஃப்ரெண்டு தான். நீங்கள் பார்க்க வந்த பொண்ணு இவ தான்.
எனக்கு முதல்ல தெரியுங்க. நான் அவங்கள வீட்டில் ஃபோட்டோ காட்டினாங்க, நான் பார்த்துட்டேன். சும்மா அவங்க கூட அவங்களும் கிண்டல் பண்ணுறாங்கன்னு தான் நான் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்.
ஓ, என்னை பார்த்துட்டீங்களா ஏற்கனவே? தெரிஞ்சுதான் நீங்கள் இந்த மாதிரி பேசுனீங்களா?
சரி சரி, நீங்கள் அங்கே போய் ஆஃபீஸ் கேண்டீன் இருக்கும், அங்கே போய் பேசுங்க. இங்கே பேசுனா அப்புறம் திட்ட போகிறாங்க. ஜோதி, நான் அங்கே லீவ் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போயிடுறேன். யாராவது கேட்டால் எனக்கு தலைவலி வயிற்று வலின்னு சொல்லிடு, சரியா? நான் சாயந்தரம் ஃபோன் பண்ணுறேன், சரியா? அப்படின்னா நீ அவர்கிட்ட பேசி என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்கோ, சரியா? ஏய் ரொம்ப ஓவராக வலியாத, முதல்ல என்ன என்ன ஏதுன்னு தெரியல, தெரிஞ்சுட்டு அப்புறம் பேசு.
ஆ சரிடி, பாரேன் எவ்வளோ அழகா இருக்காருல்ல.
வாயை உடச்சிட போகிறேன், சரியா? ஒழுங்கு மரியாதையா என்ன ஏதுன்னு டீட்டெயில் பேசி அப்புறமா கல்யாணம் பண்ணிக்க, அலையாத.
சி படி. மணி வாங்க கேண்டீன் போகலாம்.
ஆ போகலாம் ஜோதி. ஜோதி, என்னைய உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
வீட்டில் அப்பா அம்மாவுக்கு பிடிச்சிருந்தா எனக்கும் பிடிச்ச மாதிரி தான். நீங்கள் தான் என்னை நேரில் பார்க்கணுன்னு சொன்னீங்களா, அப்புறம் வீட்டுக்கு வரல. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா?
எனக்கு உங்கள் ஃபோட்டோ பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா?
ம் எனக்கு பிடிச்சிருக்கு. சரி, நீங்கள் என்ன வேலை பண்ணுறீங்க?
நான் அங்கே சொன்னது தான், ஐடிஐ ஒர்க் தான், வேற ஒன்றும் கிடையாது. உண்மைதான் இங்கே சொன்னேன்.
ஓ அப்படிங்களா, சரி சரி ஓகே.
அம்மா, வெளியே அவங்க உங்கள் ஃப்ரெண்டா? ரொம்ப நீங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டா?
ஆமாம், அவளினா நான் இல்லை, நான் இல்லைனா அவள் இல்லை. அந்த அளவுக்கு தான் எங்கள் ஃப்ரெண்டு. அவளுக்கு வேற உடம்பு சரியில்லை, அதான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது.
ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதானே?
அதான் சொன்னேன், அவள் கேட்க மாட்றா. சாயந்தரம் ஃபோன் பண்ணுறேன், சரியாகலனா அப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. அதான் என்ன பண்ணுறதுன்னு ஒரே யோசனையாக இருக்குது.
ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, நீங்கள் ஃபோட்டோவில் விட நேரில் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
ஓ, பொண்ணுங்களை பார்த்து வலிவாங்கல்ல, அந்த மாதிரி வலிகிறீங்களா?
சீச்சி, அந்த மாதிரிலாம் இல்லை, உண்மையை தான் சொல்கிறேன். நீங்கள் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கீங்க தெரியுமா? நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்க வந்த பொண்ணே நீங்கள் தான் தெரியுமா?
ஓ, ஆனால் எனக்கெலாம் அப்படி இல்லை. எனக்கெலாம் அதுக்கு முன்னாடி 10-15 பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் யாருமே உங்கள் அளவுக்கு இல்லை.
அப்போ ஓகே. நம்ம கல்யாணம் சீக்கிரமா.
ம், பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்ச நாள் ஆகட்டும். ஏன்னா என் ஃப்ரெண்டையும் கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அவங்க வீட்டில் கேட்டுட்டு இருக்காங்க. பண்ணால் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே இதாக பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்தாலும் அவள் மாட்டேன் மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. அதான் கொஞ்சம் வெயிட் பண்ணுறீங்களா?
ஓ அப்படியா, சரி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம். அதுவரை நம்ம லவ் பண்ணுவோம்.
லவ்வா? எனக்கா? சரி ஓகே.
வெக்கப்படும் போது கூட இவ்வளோ அழகா இருக்கீங்க.
என்ன பொண்ணுகிட்ட ஐஸ் வைக்கிறீங்களா? நல்லா பண்ணுறீங்க போங்க.
கார்காலம் மழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும். தாவணி குடை பிடிப்பாயா? அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா? நீ என் அருகில் வந்து நெளிய, நான் உன் மனதில் சென்று ஒளிய, நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா?
ஜோ, வந்தனாவை பார்த்த?
வருண், அவ காலையிலே வந்துட்டு தலை வயிறுலாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு லீவு போட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டா.
தலை வயிறு வலிக்குதா? காலையிலையும் நம்ம கண்ணில் படல, எப்பயும் ஆஃபீஸ்லேயும் நம்ம கண்ணில் படல. சரி, ஏதோ விளையாடுற ஆளாட்டுக்கு இருக்கட்டும். ஆமாம், இது யாரு? ஆஃபீஸில் பார்த்தது இல்லையே, புதுசாக ஏதாவது சேர்ந்துருக்காங்களா?
இல்லை வருண், இவர் தான் என்னோட வருங்கால அவரு.
என்ன பேச்சில் இவ்வளோ குலைச்சல்? வருங்கால அவரா? ஓ உன்னோட வீட்டுக்காரா? சரி சரி, என்ன சொல்லவே இல்லை.
ஐயோ இல்லை வருண், அவரே இப்போ தான் என்னைய பார்க்கறதுக்கே ஆஃபீஸ்க்கு வந்தார். அதான் சரி கேன்டீனில் வச்சு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தேன்.
ஓ hi sir, I am Varun. நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
சார், மணிவேல், ஐடியில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இதான் சரி வீட்டில் பார்த்தாங்களா, நான் நேற்றே வரணும்னு சொன்னேன், வரல. அதான் இன்னைக்கு பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். ஜோதி ரொம்ப நல்ல பிள்ளை, பார்த்துக்குங்க பத்திரமா, கல்யாணம் பண்ணிக்கிங்க, உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அதான் சார் பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு. ம் ம் பேசுங்க பேசுங்க. சரி ஜோதி, நான் ஆஃபீஸ் போகிறேன், நீங்கள் பார்த்து பேசிட்டு வாங்க.
ம் சரி வருண்.
இவ தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கா. நேற்று நைட்டு நம்ம முத்தம் கொடுக்கும் போதெல்லாம் கம்முன்னு வாங்கிட்டு இருந்தவ இப்போ என் கண்ணு முன்னாடியே வரக்கூடாதுன்னு அவள் குடும்பத்தை நினச்சி மறுபடியும் பகடக்காயாக உருட்டுறாளாட்டுக்கு என்னைய. சரி, நாம கொஞ்சம் பொறுமையாக தான் பார்க்கணும், வேறு வழி இல்லை. ஜோதி, இவரு?
இவர் வருண், எங்கள் ஆஃபீஸில் இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து சேர்ந்தாங்க. ஆனால் எல்லா வேலையுமே அவருக்கு தெரியும். அதனால இவர் எல்லாத்துக்கும் மேலே சீப் இவர் தான்.
ஓ அப்படியா, சரி சரி. உங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல வந்தனா, அவங்களும் இவரும் சேர்ந்தா சூப்பராக இருக்கும்ல.
நீங்கள் நினச்சாலும் நினைக்கலனாலும் அதான் நடக்க போகுது. ஏன்னா வருண் வந்து வந்தனாவை ரொம்ப லவ் பண்ணுறாரு. அவளும் லவ் பண்ணுறா. ஆனால் அதை வெளியே காட்டிக்காம ஒரு மாதிரி சிடு சிடுனே இருப்பாள்.
ஓ, ஆல்ரெடி இந்த மாதிரி போயிட்டுருக்கா, சரி சரி. இல்லை நீ வேற அவங்க கல்யாணம் பண்ணாதான் நம்மளும் பண்ணிக்கலாம்னு சொன்னியா, அதான் சரி இவரும் சூப்பராக இருக்காரே, ஏதாவது கோத்து விட முடியுமோ என்னமோன்னு நினச்சேன்.
ஓ சார், இந்த வேலையெல்லாம் பண்ணுவீங்களா?
ஏய் இல்லைப்பா, நமக்கு கல்யாணம் ஆகணும்ல, அதனால சொன்னேன்.
நானும் அதெல்லாம் நிறையா ட்ரை பண்ணிட்டேன். அவள் ஒரு மாதிரி இந்த விஷயத்தில் மட்டும் சரி வரவே மாட்றா. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
சரி சரி, பொறுத்திருந்து பார்ப்போம்.
வந்தனா, என்னம்மா இப்போ தான் நான் ஆஃபீஸ் போனேன், அதுக்குள்ளேயே வந்துட்டேன்?
இல்லைம்மா, எனக்கு ஒரே தலைவலி வயிறு வலியாக இருக்குது. அதான் ஆஃபீஸ் லீவு போட்டுட்டு வந்துட்டேன். நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேம்மா.
தலைவலி வயிறு வலியா? கண்ணே வா டாக்டர்கிட்ட போகலாம் சாமி.
இல்லைம்மா, ஜோதி அங்கேயே கூப்பிட்டா. நான் தான் இருடி கொஞ்ச நேரம் பார்ப்போம் சாயந்தரம் வரையிலும், அதுக்கப்புறம் வலி இருந்துச்சுன்னா அப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்கேம்மா. நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேம்மா.
ரொம்ப தலைவலிக்குதாம்மா. ஒரே நாளில் பாரேன் மூஞ்சி எப்படி வாடி போயிருக்குன்னு. அம்மா டீ எடுத்துகிட்டு வரட்டுமா?
ஒன்றும் இல்லைம்மா, லேசாக தான் இருக்குது. நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன்.
லேசாவா? மூஞ்ச பார்த்தாவே என்னமோ மாதிரி இருக்கு. வா டாக்டர்கிட்ட போயிட்டு வரலானாலும் வரமாட்ற.
அதெல்லாம் வேணாம்மா, இந்த வரும்போது மெடிக்கலில் மாத்திரை வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை போட்டால் சரியாயிருமா.
என்னமோ போ, எப்போ பாரு காலில் சக்கரத்தை கட்டிக்கிட்டு வேலை வேலைன்னு ஓடுறது. இன்னைக்கு இப்படி முடியலன்னு படுத்துட்டா என்ன தான் பண்ணுறது? ஆ கடவுளே, என் பிள்ளைக்கு எப்போதும் நீ தான் துணை இருக்கணும் ஆண்டவா. சரி நீ போய் படு, நான் காஃபி எடுத்துகிட்டு வரேன். மாத்திரை அதுக்கப்புறம் போட்டுக்கலாம், சரியா?
ஆ சரிம்மா. பாவம் அம்மா, அம்மாவுக்கு எதுவும் தெரியாது நம்ம எதுக்கோசரம் வந்தோன்னு சொல்லிட்டு. அவரை பார்க்கக்கூடாதுன்னு தான் நான் வந்தனே. அம்மா என்னை பற்றி எவ்வளோ கவலைப்படுறாங்க. தப்பான ஒரு முடிவு நான் எடுத்து இப்போ எல்லாருக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு. அவர் மனசையும் கஷ்டப்படுத்தி, என் மனசும் கஷ்டப்பட்டு, அம்மா அப்பாவையும் கஷ்டப்பட்டு. சோ எனக்கு அறிவுங்கிறதே கொஞ்சம் கூட இல்லை.
கடவுளே, என் பிள்ளைக்கு நீ தான்ப்பா துணையாக இருக்கணும். என்னோட நிலமை இப்போ சரியில்லாமல் ஆயிடுச்சு. இல்லைன்னா இந்நேரம் இவ கல்யாணம் ஆகி இன்னொரு வீட்டில் போய் நல்லா ஜாலியாக இருந்திருப்பா. என் பிள்ளை எல்லாத்தையும் தலையில் எடுத்து போட்டுட்டு இவ்வளோ கஷ்டப்படுது. நீதான்ப்பா என் புள்ள கூடயே துணையாக இருக்கணும்.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் போதும் வாசல் நீயே, செல்லமான நிழல் நீயே, நெஞ்சமே எங்கும் தேடல் நீ, எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணாயனை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. கண்ணில் நீ வந்து கதை பேச கனவில் முன்னால சிரிச்சேனே. உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.